எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு பாரு. நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
தல தல தல, சீக்கிரம் வெளியே வா தல.
என்னடா
கட்டத்தோட ஆளுங்க நம்ம பூச்சி பண்ணி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
அன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு மாமா பக்கம் வந்தீங்களடா, அப்ப என்ன உன் காதுல ஓதுனாரு?
கட கட வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்?
கொண்டு பிடிச்சி எதுவும் வெளியே வந்துடாம பாத்துக்கிறாயே. நான் கண்ணி எழியாத கட்ட பிரமச்சாரி, என் கற்பை நீதான் காப்பாத்தணும் காளியா.
வந்துட்டானா?
பதட்டப்படாதீங்க மாமா.
மாப்ள தலை துண்டா.
மாமா தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ கடிக்காத, பின்னால கடிக்காத, பின்னால கடிக்காத.
அண்ணே அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு.
திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
டேய் அந்த போறாடா. என்ன லுக்கு அங்க என்ன பாரு, கேக்குறதுக்கு பதில் சொல்லு. ஐயோ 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 என்ன பண்ணுவே? ஐயோ
இருக்குடா.
சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, என் ஆளை பத்தி ஏதாவது பேசுன.
அப்படிதான்டா பேசுறேன். உன் ஆள் ஒரு அவ, நீ ஒரு இவன்டா.
ஆமா, உன் ஆள் போல அது, நீ போல இது, போடா.
கோடே அவ்வளவுதான்
போசு. அவ்வளவுதான்.
டேய் அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
ஆனா இந்த ஊர்ல அந்த மாதிரி பிரச்சனை வராது போல இருக்கு. என்கிட்டாச்சும் ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு செட்டில் ஆகி தொழில் அதிபராயிரம் தான்.
யாரா நீ?
உள்ள விட்ட கை வரமாட்டேங்குதுங்க.
முன்னாடி வாடா.
ஒரு மூன்று மணி நேரமா உங்க பாக்கெட்டுக்குள்ள என் கை மாட்டிக்கிட்டு முழிக்குதுங்க ஐயா. யாராச்சும் உங்க மேலதிகாரிட்ட சொல்லி எடுத்து விடுங்க ஐயா.
என்னது நாங்க மேல?
ஐயோ கரெக்டா கொடுத்து விட்டுருச்சு.
இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். திருட்டு மொழி யாராவது பாத்தீங்களா? நீ பாத்தியாடா?
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா
வந்துட்டாங்க. என்ன தைரியம் தான் என்ன பிடிக்க வருவானுங்க.
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா அப்படி பயமுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. அப்பாடா.
இதோ இங்க நிக்கிறான கருவாயன். இவன் பத்து பேரை பந்தாடி இருக்கான். ரெண்டு பொண்ணுங்களை பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான். நம்ம பயிர் எல்லாத்தையும் நாசம் பண்ணிருக்கான்.
அது மட்டும் இல்ல, மூணு பேரோட சங்கை கிடைச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே. அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன், ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
டேய், தெருவு சொல்லிட்டு போ.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா.
சொல்லு.
வாடா, நீ வாடா, நீ வாடா. வாடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மட்டா மாமே.